ஓம் சாந்தி. நான் தந்தையின் அன்பில் மின்னிக் கொண்டிருக்கும் ஆத்மா. நான் எப்போதும் வெற்றியாளராக இருக்கும் சிரேஷ்ட ஆத்மா. நான் தேகத்திலிருந்து விடுபட்டவனாக இருக்கும் ஆத்மா. நான் என்னை ஆத்மா, சகோதரன் சகோதரன் என்று புரிந்து கொண்டு ஒருவர் மீது ஒருவர் ஆன்மீக அன்பு வைக்கின்றேன். நான் சதோ பிரதானமாக ஆவதற்காக யாருடைய குறைகளையும் பார்க்காமல் இருக்கின்றேன். தந்தையிடமிருந்து பல மடங்கு ஆஸ்தி அடைய நான் நினைவு யாத்திரையில் இருக்கின்றேன். ஒரு தந்தையைத் தவிர மற்ற அனைத்து விஷயங்களையும் மறந்து விடுகின்றேன். எனது குறிக்கோள் மிகவும் உயர்வானது. ஆகையால் எப்போதும் சதோ பிரதானமாவதற்காக லட்சியம் வைக்கின்றேன். நான் தந்தையின் அன்பில் மின்னிக் கொண்டிருக்கின்றேன். என்னை நான் சூட்சுமமாக சோதித்துக் கொண்டே இருக்கின்றேன். ஆகையால் நான் முழுமையாக ஆஸ்தி அடைய முடிகின்றது. எனக்கு மிக மிக ஆன்மீக அன்பு இருக்கின்றது. நான் ஆரம்பத்திலிருந்து எவ்வாறு நடித்தேன் என்பது எனது புத்தியில் இருக்கின்றது. நாம் தான் பூஜைக்குரிய தேவி தேவதைகளாக இருந்தோம். இப்போது அது போன்று இனிமையாக மாறிக்கொண்டிருக்கின்றோம்.
இப்போது தந்தை வந்திருக்கின்றார். நம்மை நிச்சயமாக சதோப்பிரதானமாக மாற்றுகின்றார். தந்தை ஐயாயிரம் வருடத்திற்கு பிறகு சங்கமயுகம் வரும்போது அவர் வருகின்றார். இப்போது என்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்வதால் என்னுடைய குறைகள் நீங்கிக் கொண்டே இருக்கின்றன. நான் உயர்ந்த பதவி அடைய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இப்போது தந்தை வந்திருக்கிறார் எனில் ஏன் நாம் அவருடைய வழிப்படி நடந்து மீண்டும் முழுமையாக ஆஸ்தியடையக்கூடாது? இப்போது நாம் நம்மிடம் உள்ள நம்மிடம் உள்ள ஏதாவது குறைகள் இருந்தால் அவை அனைத்தையும் நீக்கிவிடுகின்றோம். நாம் சகோதர சகோதரன் என்று பார்ப்பதால் நமக்கு நற்குணங்கள் மட்டுமே தெரிகின்றது. மேலும் நாம் அனைவரையும் குணமுடையவராக மாற்றுவதற்கு முயற்சி செய்கின்றோம். நாமும் தந்தைக்கு சமமாக குணவானாக ஆகின்றோம். தந்தை சுகமுடையவராக இருக்கின்றார். நாமும் சுகமுடையவராக ஆகின்றோம். நமக்கு சதோப்பிரதானமாக மாற வேண்டும் என்ற கவலை மட்டுமே இப்போது இருக்க வேண்டும். நம் அனைவரையும் இனிமையாக மாற்ற தந்தை வந்திருக்கின்றார். ஆகையால் நாம் நம்முள் இருக்கும் அனைத்து அவகுணங்களையும் விட்டுவிடுகின்றோம்.
நான் என்னுடைய நாடியை பார்க்கின்றேன். நான் எவ்வளவு இனிமையிலும் இனிமையான ஆன்மீக தந்தையை அன்போடு நினைக்கிறேன் என்று. நான் எவ்வளவு தந்தையை புரிந்து கொண்டிருக்கின்றேனோ அவ்வளவு மற்றவர்களுக்கும் புரிய வைக்கின்றேன். நான் இப்போது தெய்வீக குணங்களை கடைபிடிக்கின்றேன். சகோதரன் சகோதரன் என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்கின்றேன். சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுழல்கிறது என்ற ஞானம் நமக்கு கிடைத்துவிட்டது. சிவ ஜெயந்தி என்றால் சொர்க்கத்தின் ஜெயந்தியாகும். நம்முடையது எளிதான ஞானம், எளிதான யோகம் மற்றும் எளிதான ஆஸ்தியாகும். அனைத்து பதவியும் படிப்பில்தான் இருக்கின்றது. நினைவு யாத்திரையால் மற்ற அனைத்து விஷயங்களையும் நான் மறந்து விடுகின்றேன். எனக்கு படிப்பின் மீது எவ்வளவு அன்பிருக்கிறது என என்னையே பார்க்கின்றேன். அப்பா, என்னை எவ்வளவு புத்திசாலியாக மாற்றியிருக்கிறீர்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் நீங்களே. மனித சிருஷ்டியில் விதை கூட நீங்களே. இது போன்று உள்ளுக்குள் தந்தையை மகிமை பாராட்டிக் கொண்டே இருக்கின்றேன். நான் மீண்டும் ராஜ்யத்தை அடைகின்றேன். குஷியோடு தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றேன். நான் ஆத்ம அபிமானி நிலையை கடைபிடித்து சுகமுடையவராக ஆகின்றேன்.
யாருடைய குறைகளையும் சிந்திக்காமல் இருக்கின்றேன். நான் கருத்து வேறுபாட்டில் வராமல் இருக்கின்றேன். மற்ற அனைத்து விஷயங்களையும் விட்டுவிட்டு நான் ஒரு தந்தையிடமிருந்து குணத்தை கிரகிக்கின்றேன். யாருடைய விஷயத்தையும் கேட்காமலும் நிந்தனை செய்யாமலும் இருக்கின்றேன். காலத்திற்கேற்ப சுயம் என்னை பரிசோதித்து மாற்றம் செய்துவிடக்கூடிய எப்போதும் வெற்றியாளராக இருக்கும் சிரேஷ்ட ஆத்மா நான். மனம் புத்தியை கண்ட்ரோலில் வைத்து ஒரு நொடியில் தேகத்திலிருந்து விடுபட்டவனாக ஆகும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.